மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஆறாம் இடத்திலே சந்திரன் காலையிலே இருக்கிறது.
Hello guys, thanks for your support in my previous videos.
அப்பொழுது குருவால் அது பார்க்கப்படுகிறது.
I would like to take a moment and say thank you to all of my supporters of my YouTube channel.
அதன் பிறகு ஏழாம் இடத்திற்கு வந்து ராசிக்கு கேந்திரம் பெறுகிறது. நாலுக்குடைய சந்திரன் ஏழில் கேந்திரம் பெறுவதால் யோகம்.
Something I once thought I would never do, but it was not me, it was all of you guys that helped my videos hit the like buttons and the share button.
நன்மைகள் நடைபெறுகின்ற விதத்திலே கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. எனவே இது ஒரு சிறப்பான நாள். அதிக பக்தி ஏற்படும். இன்னைக்கு கோயில் கோயிலா போவீங்க.
If it was not for you guys, I could not have achieved this milestone.
நிறைய கோயில்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் இன்றைய தினம் மேஷ ராசிக்கு கிடைக்கும்.
So we did it together. You guys deserve a round of applause. We thinking to start a motivational channel on YouTube.
வியாபாரம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். உத்தியோகத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும்.
Are you interested? Please comment down in this video.
அலுவலகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை வழங்குவார்கள்.
I will now how many of you interested?
உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவீர்கள்.
Thank you.
ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அலுவலகத்தில் நல்ல சந்தோஷமாக இருப்பீர்கள். வேலை பார்க்கும் இடம் உங்களுக்கு சுற்றுச்சூழல் ஒத்து வரும்படி இருக்கும். குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். அலுவலகத்திலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ஐந்தாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. ராசி அதிபதி சுக்கிரன் சனியோடு இணைந்து பத்தாம் இடமான கேந்திரத்திலே வலுவாக அமைந்திருக்கிறது. ராசியில் இடம்பெற்றுள்ள குரு ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டிருக்கிறது. ஒன்பதாம் இடத்திலே சூரியன் புதன், ஐந்தாம் இடத்திலே சந்திரன் கேது. ஒரு பார்வையால் சந்திரனையும் மற்றொரு பார்வையால் சூரியனையும் குரு பார்க்கிறது தாம் இருந்த இடத்திலிருந்து. ராசி அதிபதி பத்து குடைவனோடு இணைந்திருப்பது ஒரு யோகம். பத்தாம் இடத்தில் பத்து குடைவனோடு இணைந்திருக்கிறது என்பது மிகச் சிறப்பான யோகம். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். ஒன்பதாம் இடத்திலே சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டிருப்பது அற்புதமான யோகம். ஐந்து குடவனும் ஒன்பது குடவனும் ஒன்பதாம் இடத்திலே இணைந்திருப்பதால் நன்மை. பெரும்பாலான கிரகங்கள் நல்ல நிலையிலே அமைந்திருக்கின்றன. எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறும். காலை பத்து இருபத்தி எட்டுக்கு நாலாம் இடத்திலிருந்து சந்திரன் நகர்ந்து ஐந்தாம் இடத்திற்கு வருகிறது. அதுவும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதுதான். இன்றைய தினத்திற்கான கிரக நிலவரம் மிதுன ராசிக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது. வியாபாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் எல்லாம் திட்டமிட்டபடி அழகாக செய்து முடிப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். கடக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் ராசி அதிபதி சந்திரன் உலவுகின்ற நல்ல நாளாக விளங்குகிறது. இரண்டு குடைவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுவதால் தனலாபம் அதிகரிக்கும். தன சாணாதிபதியை தன காரகன் பார்ப்பதால் தனம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையிலே குடும்பம் இருக்கும். குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்பது பற்றி எல்லோரும் பேசிக் கொண்டிருப்பார்கள். அதற்கு உங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் நல்குவீர்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறப் போகின்றன. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இன்றைய தினம் ஏற்படும். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் பலரையும் சந்தித்து அவர்களோடு கலகலப்பாக சிரித்து மகிழ்ந்து பேசக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் விளங்குகிறது. வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ஏழாம் இடத்திலே ஏழு குடைவனோடு சுக்கிரன் இணைந்திருப்பதால் திருமணத்திற்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படுகிறது. திருமணத்திற்கு நீங்கள் முயற்சி செய்தால் இப்பொழுது நடைபெறும். பல வருடங்களாக திருமணம் நடக்கவில்லை, குறை இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது அந்த குறை விலகும். திருமண தடை முற்றிலுமாக விலகக்கூடிய நேரம். ரொம்ப வருஷமா சில பேர்லாம் பார்த்து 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 அலுத்து போயிடும். இப்பொழுது உள்ள கிரக நிலவரப்படி வெகு விரைவிலே திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். மனதிற்குள் இருந்த கவலைகளெல்லாம் மறந்து போகும். தேவையில்லாத எதையோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்கள் சில நேரங்களிலே. அது போன்ற நிலை இனிமேல் வராது. எப்பொழுதும் மனதிலே மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கி எழும். உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகின்றன. அதற்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இது விளங்குகிறது. துலா ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். காலை பத்து இருபத்தி எட்டுக்கு ராசிக்குள் சந்திரன் வருகிறது. மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே குடும்பம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்திலே சிறப்பான வளர்ச்சி ஏற்படும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கெல்லாம் திருமணம் இப்பொழுது நிச்சயமாகும். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக அற்புதமான நாள். ஏழாம் இடத்திலே குரு, ராசி அதிபதி எட்டாம் இடத்திலே மறைவு பெற்றிருக்கிறது. எனினும் குரு பார்வை ராசிக்கு இருப்பதால் இப்பொழுது நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெகு சிறப்பான நிலையிலே ஒரு சில கிரகங்கள் இருக்கின்றன. குறிப்பாக குரு பார்வை மிக சிறப்பாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு சிறிது வாய்ப்பு இருக்கிறது. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ஐந்து குடைவன் ஏழாம் இடத்திலே இருப்பதால் யோகம். ஒன்பது பத்து குடையவர்கள் இரண்டாம் இடத்திலே ஒன்றாக இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுத்தியிருப்பது மிகப்பெரிய யோகம். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக விளங்குகிறது. குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப சூழ்நிலை நன்றாக இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ராசியை குரு பார்க்கிறது.
இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டிருப்பது மகரத்திற்கு மிகப்பெரிய யோகம். ஒன்பது பத்து ஆகிய இடங்களிலே இன்றைய தினம் சந்திரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது. ஒன்பதாம் இடத்திலே காலை பத்து இருபத்தி எட்டு வரையிலும் அதன் பிறகு பத்தாம் இடத்திலும் சந்திரன் இருக்கிறது. அவரும் மகர ராசிக்கு எழுபத்தைந்து சதவீதம் நன்மை செய்யக்கூடிய விதத்திலே அமைந்திருக்கிறது. பெரும்பாலும் உங்களது முயற்சியின் காரணமாக எல்லா விஷயங்களுமே வெற்றிகரமாக நடந்து முடியும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தை இன்னும் கூட பெரிய அளவிலே விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். அவ்வாறு செய்யலாம். நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நண்ப ராசிக்கு இன்றைய நாள் காலை பத்து இருபத்தி எட்டு வரையிலே சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதன் பிறகு மிகச் சிறப்பான நன்மைகள் நடைபெறும். சந்திராஷ்டமம் இன்னைக்கு காலையில முடிஞ்சிடுது. பத்து இருபத்தி எட்டுக்கு டென் டுவெண்ட்டி எயிட் ஏஎம்மோட சந்திராஷ்டமம் முடிகிறது கும்பத்திற்கு. அதன் பிறகு மீனத்திற்கு ஆரம்பம். கும்ப ராசிக்கு இன்று காலை பத்தரை மணிக்கு மேல் நல்ல நேரம். எல்லா விஷயத்துக்கும் நல்ல நேரம். குடும்ப விஷயங்கள், அலுவலக பணிகள், சொந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடியும். எல்லா திசைகளிலிருந்தும் நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களுக்கு எல்லோரும் நல்ல ஒத்துழைப்பு நல்குவார்கள். நீங்கள் நினைத்தபடியெல்லாம் எல்லா இடங்களிலும் வேலைகள் நடந்து முடியும். எனவே இது ஒரு நல்ல நாளாக வழங்குகிறது. மகிழ்ச்சியான நாள். காலை பத்து இருபத்தி எட்டு வரை தான் சந்திராஷ்டமம். அதுக்கப்புறமா நல்லா இருக்கு. அதனால பத்தரை மணிக்கு உங்க வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மீன ராசிக்கு இன்று காலை பத்து இருபத்தி எட்டுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. அதனால காலையில பத்து மணிக்கு முன்னாலே யார்கிட்டயா பேசணுமானா பேசுறீங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ரெண்டு நாள் அப்புறம் பாத்துக்கலாம். புதன் வியாழன் ரெண்டு நாள் மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்னைக்கு காலையில பத்து இருபத்தி எட்டுக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு புதன்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமை, ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம் இருக்கு. அதுக்கப்புறமா தான் சந்திராஷ்டமம் முடியுது. அதனால மீனராசி அன்பர்கள்லாம் கொஞ்சம் நிதானமா இருங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தானே ஓடி போயிடும், அப்புறம் பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க வச்சதுதான் சட்டம். செவ்வாய் புதன் வியாழன் போயிடுச்சுன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் செய்வீங்க. தை வெள்ளி அன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம், ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஆனால் இந்த மூணு நாளைக்கு அமைதியா இருங்க, எதுவும் பண்ணாதீங்க. முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். கடமைகளை மட்டும் செய்யலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. இந்த நேரத்துல கடன் வாங்காதீங்க. இந்த மூணு நாளைக்கு கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க. ரெண்டுமே பிரச்சனையில முடியும். சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே முருகப்பெருமான் வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்கள்.